Watching videos without subscribe is injurious to YouTubers மற்றும் likes and views கொடுக்கும். Please subscribe.
Hi மக்களே, welcome to A2Z market channel. நம்ம ஒரு டாப் கிளாஸ் ஒரு வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது வந்து பல்லாவரம் ரயில்வே ஸ்டேஷன் ஜஸ்ட் ஒரு 4 கிலோமீட்டரில் ஒரு rental income property தாங்க பார்க்க வந்திருக்கோம். இது ஒரு ப்ராப்பர்ட்டி சேலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 85 lakhs வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா 95 lakhs வருங்க. இது 1200 ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு ஒரு கடை, பின்னாடி வந்து உங்களுக்கு வந்து டபுள் பெட்ரூம் வீடுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கடைங்க. ப்ளஸ் வந்து பேக் சைடில் ஒரு என்ட்ரன்ஸ் வழியாக போனீங்கன்னா அங்கே டியூப்ளெக்ஸில் டபுள் பெட்ரூம் வீடுங்க. ஸோ இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 85 lakhs வருங்க. ஸோ இதோட ரேட்டு 95 lakhsங்க. பில்டர் தரப்புலேருந்து இந்த வீடை வந்து ரிவ்யூ பண்ண கூப்பிட்ருக்காங்க. அதோட வீடியோவும் வரும் நம்ம சேனலில். ஃபஸ்ட்டு இப்போ இது போடுறேங்க, பாருங்கள், செக் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்க ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. நல்ல ஒரு 30 ஃபீட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பக்கத்துலேயே வந்து ஷாப்ஸு, வீடு எல்லாமே இருக்குங்க. நல்ல மெயின் ரோடு மேலேயே இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ இந்த கடை ஒரு சைஸ் வந்து பார்த்துடலாம். இந்த கடையோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10க்கு 10க்கு 16ன்ற சைஸில் இங்கே கடை, இதில் ஒரு லாஃப்ட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த கடையோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 160 170 ஸ்கொயர் ஃபீட் வருங்க. இதோட ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5000லேருந்து 7000 ரெண்ட் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குங்க. 30 ஃபீட் ரோடு மேலேயே இந்த கடை அமைஞ்சிருக்குங்க. ஸோ நல்ல ஒரு பாஷ் லொக்கேஷனில் தான். இங்கேருந்து வேணுனாலும் இந்த வழியாக நீங்கள் இந்த வீட்டுக்கு போகலாம். ஸோ மெயின் ரோடு வந்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுங்க. கேட் வந்து எம்எஸ்ல நல்ல ஒரு கிராண்டியரான லுக்கில் உங்களுக்கு வந்து கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானோடனே இது வந்து கார் பார்க்கிங் ஏரியாங்க. நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங் ஏரியா கொடுத்துருக்காங்க. ரெண்டு கார் கூட விடலாம். அப்படி இல்லைன்னா ஒரு காரு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4-5 பைக் விடலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது. ஸ்பாட் லைட்லாம் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க பக்காவாக. இதுலேருந்து இப்படி வந்தீங்கன்னா இந்த சைடில் வந்து உங்களுக்கு வந்து இதான் என்ட்ரன்ஸு. இது வந்து சவுத் ஃபேஸிங்க. இங்கே வந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சேஃப்டி கேட் பண்ணியிருக்காங்க. வெளிச்சத்துக்காக இங்கே ஒரு விண்டோவும் கொடுத்துருக்காங்க. இதான் என்ட்ரன்ஸுங்க. என்ட்ரன்ஸ் மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சவுத்து பார்த்த மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல டீ குட்டில் பாலிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு ஹால் தான். ஹாலோட வியூ தான் பார்க்குறோம். ஹாலோட சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12க்கு 16ன்ற சைஸில் ஹாலு நல்லா ஃபால் சீலிங்லாம் போட்டு சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட சைஸ் பாருங்கள் எவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைட்லேருந்து ஹாலோட ஃபுல் வியூ பார்க்குறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது ஹாலோட சைஸு. இங்கே சோஃபா போட்டிங்கன்னா இங்கே டிவி வச்சுக்கலாங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இது கிச்சன் பக்கத்தில் இருக்க ஏரியான்றதுனால இங்கே நீங்கள் இதுவும் பண்ணிக்கலாங்க. அது டைனிங் ஏரியாவை பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு காமன் டாய்லெட்டுங்க. காமன் டாய்லெட்டோட டோர் பாருங்கள், எவ்வளோ அழகாக சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது வந்து common toilet, white and green காம்பினேஷனில் உங்களுக்கு டைல்ஸ் போட்டிருக்காங்க. ஃபிட்டிங்லாம் இன்னும் மாட்டல. ஸோ இது வந்து கொஞ்சம் அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க. எதனால் இந்த அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு போடுறேன்னு உங்களுக்கே தெரியும். நிறைய கஸ்டமர் கேட்டிருக்கீங்க, ரெடி டு ஆக்குபை வந்து அந்த வீடு முடிஞ்சிருது, எனக்கு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே போடுங்கன்ட்டு. அதுக்காக தாங்க போட்டிருக்கேன். இது வந்து ஒரு வுட்டு டோருங்க. அதில் மைக்கா வந்து ஒட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டோர் தான் இது. இது ஒரு பெட்ரூம்ங்க. இந்த வீட்டோட பெட்ரூமு. இது வெளிச்சத்துக்காக ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 12 சைஸில் உங்களுக்கு பெட்ரூம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. அதுவும் பார்க்கறதுக்கு ஒரு அற்புதமாக இருக்குது. டோரும் நல்ல ஒரு டீசெண்டான ஒரு குவாலிட்டியாக டிசைனில் இருக்குங்க. பெட்ரூமோட ஃபுல் வியூ தான் பார்க்குறோம். ஒரு டபுள் கலர் ஷேடில் சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு பெட்ரூம் பார்த்தோம். இப்போ வந்து கிச்சன் பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் தாங்க. கிச்சனோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9க்கு 14ன்ற சைஸில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க பார்க்குறோம். கிச்சனோட கவுண்டர் டாப் வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டில் சூப்பராகவே வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பீல் ப்ரூஃபோட பண்ணி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து எஸ்எஸ்ல ஒரு டேங்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான கிச்சன் தாங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் இருக்குது. இங்கே வந்து பேக்கில் வந்து ஒரு செட் பேக்கு டோரு, வாட்டர் proof door பண்ணியிருக்காங்க. அதுக்கும் வந்து ஒரு சேஃப்டி கேட் பண்ணியிருக்காங்க. செட் பேக் பாருங்கள், நல்ல ஒரு ஸ்பேஷியஸான செட் பேக் தான். மேலேயும் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு இதுவுமே வந்து ஒரு டாப் கிளாஸான குவாலிட்டியில் பக்காவாக இருக்குங்க. ஸோ இந்த வீடு வந்து உங்களுக்கு வந்து சூப்பரான ஒரு குவாலிட்டியான கன்ஸ்ட்ரக்ஷன் தாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடு தான் பார்த்துட்ருக்கோம். ரெண்டல் இன்கமில் ஒரு rental income ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கு வந்து ஒரு கடை வீடோட ஆன் மெயின் ரோட்லேயே பண்ணி கொடுத்துருக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பெட்ரூம்ங்க. இந்த பெட்ரூமோட சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10க்கு 14ன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குங்க. இதுவும் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. பார்க்கறதுக்கு இதுவுமே அற்புதமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட், அதோட டோர் தான். டோர்லேருந்து உள்ளே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டாய்லெட் தாங்க. நல்ல ஒரு சூப்பரான ஒரு கிராண்டியரான லுக்கில் இருக்குங்க. பார்த்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஏரியா நியர்பையில் நம்ம நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணுறோம். அது வேணும்னாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பண்ணுங்கள்.